Om Narpave.
சர்க்குருவே சிவம். சச்சிதானந்த சர்க்குரு ஞானவள்ளல் திருவடிகளை போற்றி. சச்சிதானந்த சர்க்குரு ஞானவள்ளல் திருவடிகளே சரணம். ஆத்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மீக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று பகவானுக்கு அபிஷேக பூஜைகள் செய்ததை காணொலியாக பார்க்கலாம். ஏன் சில விடயங்களை, எனக்கு வந்த சில கேள்விகளுக்கான பதில்களை இந்த காணொளி மூலமாக கூற வேண்டும் என்று விரும்புகிறேன். அது உங்களுக்கும் ரொம்ப பலனளிக்கும் செய்திகளாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அன்பு உறவுகளே, அபிஷேக பூஜைகளை பார்ப்பதால் சில நன்மைகள் நம் வாழ்க்கையில் வந்து சேரும். விபூதி அபிஷேகம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அபிஷேகத்தை பார்ப்பதால் நமது உடலில் இருக்கும் நோய்களை தீர்ப்பதற்கான மிகப்பெரிய அருளை இறைவன் தருவான் என்பது பெரியவர்களால் சொல்லப்படும் ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. ஏன் பல பொழுதும் மனசு தான் எல்லாத்துக்குமே காரணமாக அமைகிறது இல்லையா? மனசு தான் எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணம். மனசு என்ன செய்யுது? தேவையற்ற விஷயங்களை நமக்குள்ளே திணிக்குது. தேவையற்ற விஷயங்களை தான் நமக்குள்ளே திணிக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதாக காட்டி நம்மை மனசு ஏமாற்றி கொண்டிருக்கிறது. நாம் அதை பார்த்து ஏமாந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுக்கு முன்னால் காண்பது எல்லாம் மாயைதான், எல்லாமே மாயைதான். எதுவும் நிரந்தரமானது நமக்கு கிடையாது. ஒருவேளை நாம் சொல்லுவோம், இல்லையே பூமி நிரந்தரமானது, இந்த பூமி தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது, பல லட்சம் ஆண்டுகள் ஆகிவிட்டது என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் ஒரு நாள் கட்டாயமாக நாம் கண்மூடியாக வேண்டும். அன்று நாம் பார்த்ததெல்லாம் நமக்கு மாயையாக அமையும் என்பது உறுதி. எதற்காக இந்த செய்திகளை நாம் சொல்லுகிறோம்? நம் வாழ்க்கையில் சில நல்லது நடக்க வேண்டும். அதற்கு தடையாக நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதைத்தான் Om Narpave யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறோம். எங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அன்பு ஆத்மீக உறவுகள் அனைவருக்கும் ஆத்மார்த்தமான நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தொடர்ந்தும் எங்களோடு பயணியுங்கள். மிகைப்படுத்தி பேசி உங்களை ஏமாற்ற வேண்டும் என்பது எங்களது நோக்கமல்ல. உங்களிடம் சில செய்திகளை கொண்டு வந்து திணித்து உங்களை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதும் எங்களது நோக்கம் அல்ல.
உண்மை செய்திகளை உங்களிடம் சொல்லுகிறோம். கேட்டு உங்கள் வாழ்க்கையை திருத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி படிகளை நீங்களும் கடந்து வாருங்கள் என்பதற்காக இந்த செய்திகள் சொல்லப்படுகிறது. ஒரு சின்ன சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். ஆமை நீங்கள் பார்த்திருக்கலாம், அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆமையை பற்றி ஒரு முக்கியமான செய்தி என்ன சொல்ல வேணும்னா, சில பேர் சொல்லுவாங்க, ஆமை புகுந்த வீடு விளங்காது என்பது. ஆனால் உலகத்தில் அதிக காலம் வாழக்கூடிய ஒரு உயிரினம் ஆமை என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்று நினைக்கிறேன். 300 ஆண்டுகளுக்கு மேல் ஆமைகள் வாழும் என்பதுதான் கணக்கு. இந்த ஆமை தனக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த பிரச்சனையை நேர்கொள்வதற்காக, நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் என்ன செய்வோம்? அதை எதிர்கொள்வோம், சண்டை போடுவோம், பிரச்சனை பண்ணுவோம், போய் பேசுவோம், எதிர்வினையாற்றுவோம் இல்லையா? ஆனா இந்த ஆமையை பொறுத்தளவில் தனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது நேரா போய் ஒரு புதருக்குள்ளேயோ இல்லை அது அதனுடைய இருப்பிடத்துல போய் அது மறைஞ்சிக்கிறோம். தனக்கு சாதகமான சூழல் வரும்பொழுது மட்டும்தான் அது வெளியே வரும் என்பது ஆராய்ச்சியாளர்களின் கருத்துக்களாக இருக்கிறது. தன்னை மறைத்து கொள்ளும். ஆமையை என்ன செஞ்சாலும் அது திருப்பி எதுவும் செய்யாது. அது தன் ஓடுக்குள்ளே ஒளிஞ்சு கொள்ளும். இல்லை என்றால் முடிஞ்ச அளவுக்கு அது தன்னை மறைத்து கொண்டு தன்னை பாதுகாப்பதற்காக அது முயற்சி செய்யறதாக நாம் தெரிந்திருக்கோம். உறவுகளை இதில் இருந்து நம்ம ஒரு பாடம் கற்றுக்கொள்ளலாமே. நம் முன்னால் நம்மை எதிர்ப்பவர்களை, நம்மை ஏளனம் பேசுபவர்களை, நம்மை கஷ்டப்படுத்துபவர்களுக்கு முன்னால் நாம் எதிர்வினை ஆற்றாமல் இருந்தால் நம் பிரச்சனையை கடந்து போயிடலாம். ஒருத்தங்க நம்மளை திட்டுறாங்க, இல்லை நம்மளை குறையா பேசுறாங்க, புறம் பேசுறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா அது காதுல வாங்காம போயிடணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. காதுல வாங்காம போயிடணும். காதுல வாங்கியாச்சுன்னா அது மனசுக்குள்ள இருந்து உறுத்தி கொண்டே இருக்கும். அது வலியாக மாறும், அது நோயாக மாறும், அது கோபமாக மாறும், அது சங்கட்டமாக மாறும் இல்லையா? இந்த நிலையில இருந்து நம்மை காப்பாத்தி கொள்வதற்கான எளிதான வழிதான் முடிந்த அளவில் காதில் வாங்காதீர்கள். இது போன்ற பிரச்சனைகள் காதில் கேட்குது என்றால் அதை கேட்டபடியே விட்டு விட்டு விடுங்கள். அதை சுமந்து செல்லாதீர்கள். அவங்க அப்படி பேசிட்டாங்க, அவங்க என்ன குறை பேசிட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டா இப்போ ஒரு விஷயம், உங்களை பார்த்து நீங்க ரொம்ப குண்டா இருக்கிறீங்க, அதனால எங்களை பார்க்கறதுக்கு நல்லா இல்லை அப்படின்னு ஒருத்தங்க சொல்றாங்கன்னா நாம அதை வந்து ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கணும். எடுத்துட்டு என்ன சொல்லணும், என்ன செய்யணும், நம்ம குண்டா தான் இருக்கிறோம் என்றால் அந்த அவங்க ஒருவேளை நம்மளுடைய நலனுக்காக உங்களுடைய அந்த பருமனை குறைத்தால் நீங்கள் அழகாக இருப்பீர்கள் என்று சொல்ல வருகிறதா? பேசுபவன் எப்படிப்பட்டவன் என்பதை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு குறை பேசுபவர்களை முடிந்தால் சரி செய்து கொள்ளணும்.
சரி செய்ய முடியவில்லையா, அதை விட்டு விட்டுருங்கள். சரி செய்ய முடியாத பிரச்சனையைத்தான் சொல்றாங்க அப்படின்னா அதை விட்டு விட்டுருங்க. உடல் பருமனை குறைக்க முடியுமா? கட்டாயமாக முடியும் இல்லையா? நிறைய வழிகள் இருக்கிறது. காலையில எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் நடந்தால் போதும், தினமும் நடந்தாலே போதும். உடல் பருமனை குறைப்பதற்கு எளிதான ஒரு வழியாக மருத்துவர்களும் ஆசிரியர்கள், யோகா ஆசிரியர்கள் போன்ற பல பேரும் நம்மளுக்கு கருத்துக்களை சொல்லி தந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அது கேட்கறதுக்கு நம்மளுக்கு நேரம் இல்லை. பல விஷயங்களையும் நம்ம கேட்க மாட்டோம். பல விஷயங்களையும் நம்ம உள் வாங்கிக்கிறதுக்கு நம்மளுக்கு மனசு இல்லை. இப்போ நான் பேசிக்கொண்டு இருக்கிறதை கேட்பீர்கள், அடுத்த இன்னொரு காணொலியை பார்ப்பார்கள். அங்க வந்து உடல் பருமனை குறைக்கிறதுக்கு அவங்க கிட்ட மருந்து இருக்குன்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அப்ப எளிதான வழியை தேடுறோம். நாம என்ன சொல்றோம்? காலையில வாக்கிங், நடைபயிற்சி செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனா அவங்க அதுக்கு மருந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மருத்துவமனைக்கு அழைக்கிறாங்க. இப்ப சமீபத்துல கூட ஒரு செய்தி கேட்டிருப்பீங்க. பாண்டிச்சேரியில இருந்து ஒரு இளைஞர் பருமனை குறைப்பதற்காக வந்து மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்து தவறான சிகிச்சை அளித்ததால் அந்த இளைஞன் இறந்து போனதாக ஒரு செய்தி செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் பார்க்க முடிந்தது. எளிதான வழிகளை தேடும் பொழுது எப்பொழுதாயிருந்தாலும் சரி, ஆபத்தைத்தான் கட்டாயமாக நாம் நேர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன், கேளுங்க. ஒரு இளைஞன், நம்ம நிறைய பெட்ஸ் வளர்ப்போம் இல்லையா? நாய், பூனை, இது போல கிளிகள் எல்லாம் வளர்ப்போம் இல்லையா? அதே போல அவருக்கு பிடிச்ச ஒரு கழுதையை அவர் வளர்த்து கொண்டிருந்தார். ரொம்ப பாசமா வளர்த்திட்டு இருந்தாரு. இப்ப கொஞ்சம் தொலைவில் இருக்கிற ஒரு இடத்துக்கு இவர் போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. கூட இந்த கழுதையும் அழைச்சு கொண்டு செல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா நடந்து போறாங்க. நடந்து போயிட்டு இருக்க கொஞ்சம் தூரம் போகும்போது ரெண்டு பேரு அவங்க எதுக்கால வர்றாங்க. ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து சொல்றாங்க, இவன் எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்னு பாத்தியா, கழுதை சும தூக்குறதுக்கு தானே பயன்படுத்துவாங்க, அதை நடக்க விட்டுட்டு அது கூட இவனும் நடந்துட்டு இருக்கான். இந்த கழுதைக்கு மேலே ஏறி உட்கார்ந்து இவன் ஜாலியா போலாம் இல்லையா, அதை விட்டு போட்டு கழுதை கூட நடந்து போயிட்டு இருக்கான் பாருங்க. இதே மாதிரி முட்டாள்களை உலகத்திலே எங்கேயாவது பார்க்க முடியுமா? இந்த பேச்சு இவருடைய காதில் விழுந்தது. யோசிச்சு பார்த்தார், உண்மைதானே, கழுதை சுமை தூக்குவதற்காகத்தான் காலங்காலமாக மனிதர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால் நாம என்ன செய்யலாம், இந்த கழுதையோட மேலே ஏறி போலாம், நம்மளுக்கும் சோர்வு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கழுதை மேலே ஏறி ஜாலியா அவர் போயிட்டு இருக்காரு. ரொம்ப தூரம் சென்றது. அப்பொழுது மீண்டும் ரெண்டு பேரை எதிர்கால வருகிறது. அவங்க தூரத்துல இருந்து பார்த்து ரொம்ப கோபமாக இந்த இளைஞனை பார்த்து முறைத்து கொண்டு வந்தார்.
வந்து அருகில் வரும்போது இப்படித்தான் பேசிக்கொண்டு போகிறார். ஈவு இரக்கம் இல்லாத மனிதன், பாவம் ஒரு கழுதை, அதன் மீது ஏறி கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் வாயில் நுரை தள்ளும் அளவுக்கு அந்த கழுதையை நடக்க விட்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னு பேசிக்கொண்டு இவன் கோபமாக திட்டி செல்லுகிறார். திடீரென்று அவருக்கு ஒரு ஞானோதயம். ஐயோயோ, நம்ம பண்ணது எவ்வளோ பெரிய ஒரு தவறு, இவ்வளோ தூரம் வந்த ஒரு மிருகத்தை நாம் அதுவும் செல்லமாக வளர்த்து கொண்டிருக்கிற மிருகத்தை துன்படுத்தி அழைத்து கொண்டு வந்திருக்கிறோமே, உண்மைதானே? டக்குன்னு அவர் கீழே இறங்கிட்டாரு. இறங்கி இந்த கழுதையோட வாயில இருந்து வந்த கழுதையை நீங்க பார்த்திருப்பீங்க, ரொம்ப தூரம் நடக்கும்போது அந்த கழுதையோட வாயில இருந்து நுரை வரும். அது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு செயல்தான். நுரையை தள்ளி இருந்த அந்த நுரையெல்லாம் தொடச்சு விட்டு திருப்பியும் செல்லமாக கழுதை கூட இவர் நடந்து செல்லுகிறார். மீண்டும் ரொம்ப தூரம் கடந்து விட்டது. அவர் செல்ல வேண்டிய இடத்தை நெருங்கும் பொழுது ஒரு கூட்டம் மனிதர்கள் நின்று கொண்டிருக்கிறார். போய் இவங்க ரெண்டு பேரும் நடந்து வந்ததுனால ரெண்டு பேரும் அப்படியே சிரமப்படுறாங்க, கதைக்கிறாங்க. அதை பார்த்து ஒருத்தர் இன்னொருத்தரிடம், அவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்காரு, கழுதை கூட தானே வந்திருக்கான், அந்த கழுதை மேல ஏறி வர வேண்டியதானே, அறிவு கெட்டவ மனிதர்களா நம்மளை சுத்தி இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. மீண்டும் அதே செய்தி, முதலில் கேட்ட செய்தி மீண்டும் கேட்கும் பொழுது இளைஞனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறது. நானும் முதல்ல சொன்னது கேட்டேன், அதை பாசமா தானே கூட்டிட்டு வந்திருந்தேன். மனிதர்கள் தான் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, கழுதை பயன்படுத்துறது சுமைக்காகத்தானே பயன்படுத்துறது அப்படின்னு செய்தி சொன்னாங்க. அதே போல நான் கழுதை மேலே ஏறி வந்தேன். அப்ப பார்த்த ரெண்டு பேரும் என்ன கோபத்தோட முறைச்சு திட்டிட்டு போனாங்க. மீண்டும் வந்தேன். இந்தா வந்த போது இவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு அறிவில்லை, நான் கழுதையோட மேல ஏறி வர வேண்டியதானே அப்படின்னு என்னையே நக்கல் பண்றாங்க, கேவலமாக பேசுகிறார்கள், ஏளனம் செய்கிறார்கள் என்று மனதில் வருத்தப்பட்டார். யோசிச்சு பாருங்கள் உறவுகளை. இப்படித்தான் நம்மை சுற்றி இருப்பவர்கள் ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயம் உண்டு. அவர்கள் அந்த அபிப்பிராயத்தை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். உண்மையானது சரியானது எது என்று நாம தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். சரியானது எது என்று நாம தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்களை எல்லோரையும் சரி செய்து நமக்கு பிடித்தவர்களாக, நம்மளை பிடித்தவர்களாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் ஒருபோதும் சாத்தியமே அல்ல. நாம தான் மாறியாக வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு இப்ப சமீபத்துல ஞான சபையில வந்த சில பிரச்சனைகள், அதிகமாக குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையில் சண்டைகள், பிரச்சனைகள். கேட்டாச்சுன்னா என்ன பிரச்சனைன்னு கேட்டாச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. கணவன் மனைவி இருவரும் பேசிக்கொள்ளுவதே இல்லை. சின்ன ஒரு பிரச்சனைக்கு இவங்க ரெண்டு பேரும் கோபம் கொண்டு யாரோ சொல்றதெல்லாம் கேட்டு மனதில் அந்த பிரச்சனைகளை வளர்த்து அதை ஒரு பிரம்மாண்டமாக மனசுக்குள்ளே வச்சிட்டு இருக்காங்க.
என்ன என்ன என்னன்னு கேட்டாச்சுன்னா வெங்காயம் முறிச்சது மாதிரி தான், ஒரு காரியமும் இருக்காது. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசினால் அந்த பிரச்சனை தீர்ந்து விடுகிறது. தந்தை மகனிடம் பிரச்சனை, பேசுவதில்லை. நேருக்கு நேரால் பார்த்தால் முறைத்து கொள்ளுகிறார்கள். எதற்கு? தந்தை ஒரு நிமிடம் யோசிச்சு பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், அந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்காகத்தான் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பான். தாய் 10 மாதம் தனது வயிற்றில் அந்த குழந்தையை சுமந்தால், அந்த கரு உருவான நேரத்தில் இருந்து அந்த குழந்தைக்கு என்ன என்ன தேவைப்படும், என்னென்ன செய்ய வேண்டும் என்று இப்ப வரைக்கும் அவனை மனதில் சுமந்து கொண்டிருக்கிறவன் தானே தந்தை. அந்த தந்தையின் மனதில் எவ்வளவு ஆசைகள் அந்த குழந்தை மீது இருக்கும், என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று அந்த தந்தை ஆசை பெற்றிருப்பார். யோசிச்சு பாருங்கள், அந்த குழந்தை சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது அது என்னென்ன செஞ்சிருப்பான், அந்த தந்தையின் நெஞ்சில் எத்தனை முறை குதிச்சு விளையாடி இருப்பான், எவ்வளவோ வலித்திருக்கும், எத்தனை முறை நெஞ்சில் சுச்சா போயிருப்பான். இதெல்லாம் மறந்துவிட்டு அவன் செய்த சின்ன தவறுகளை, பெரிதாக கூட இருக்கட்டும், தவறுகளை எடுத்துக்காட்டி அந்த குழந்தையிடம் பேசாம இருக்கும் பொழுது அவன் நம்மீது கோபத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுகிறான். அன்பாக எடுத்து சொன்னால் கட்டாயமாக புரிந்து கொள்ளுவார்கள் தானே. எடுத்து சொல்லுவதற்கு ஒரு முறை என்ன, அன்பால சொல்ல வேண்டும். சில குழந்தைகள் முரண்டு பிடிக்கத்தான் செய்வார்கள். நம்முடைய வளர்ப்பு தான் அதற்கு காரணம். சின்ன வயதில் எது சொன்னாலும் செஞ்சு கொடுத்து குழந்தைகளை வளர்த்து விட்டு பெரியவனாகிவிட்டான், நான் என்னுடைய சொல் பேச்சை கேட்பதில்லை, அது தவறான செயல். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சின்ன வயதில இருந்தே குழந்தைகளுக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் வேதனையையும் துன்பத்தையும் பசியையும் காட்டித்தான் வளர்க்க வேண்டும். இல்லை என்றால் பெரியவர்கள் ஆகும் பொழுது நம் பேச்சுக்கு அவர்கள் காது கொடுக்க மாட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உறவுகளே, அப்பா பிள்ளைகிட்ட பிரச்சனை, பெண் பிள்ளைகளை தந்தைகளோடு பேசுவதில்லை. ஏன்? அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன, அவங்களை தவறா பேசிட்டாங்க, சில வார்த்தைகளால் திட்டியிருப்பாங்க, என்ன அப்படி பேசலாமா? இந்த கோபத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு இந்த ஆமையை போல கொஞ்சம் பொறுமையாக இருந்து இந்த நம்ம கழுதையை கூட்டிட்டு போன அந்த இளைஞனை போல ஒரு முறை யோசிச்சு பார்த்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம் முன்னால் இருந்து நீங்கி செல்லும் என்பதை உணர்வீர்களா? பல பேரு பல பிரச்சனைகளை சொல்றாங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் நம் முன்னால் நின்று முழுசாக கேட்கும் பொழுது கஷ்டமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது, இதுதான் சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டம். இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்த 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 கஷ்டம் நம்மை நெருங்கித்தான் வரும். கஷ்டம் நம்மை விட்டு விலகி போகாது. ஏன்? கஷ்டத்துக்கே தெரியுது, இவன் என்னை பார்த்து பயப்படுறான், இவன் என்னை பார்த்து பயப்படுறான், இவன் என்னை பார்த்து பயப்பட்டு விழுந்துருவான்.
நம்மை நல்வினையாற்றும் ஆத்மாக்களும் தீவினையாற்றும் ஆத்மாக்களும் இருக்கத்தான் செய்கிறது. தீவினை ஆற்றக்கூடிய ஆத்மாக்கள் என்ன நினைக்கிறது? எப்படியாவது இவனை வீழ்த்தி விட வேண்டும். அன்பு உறவுகளை, ஒருபோதும் நாம் 1000 ஆண்டுகளோ லட்சம் ஆண்டுகளோ வாழ்ந்திடப் போவதில்லை. ஒரு சின்ன கணக்கு போட்டு பாருங்க. ஒரு மனிதன் ஒரு 70 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒரு சாதாரணமான கணக்கு. 70 வயது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனிதன் 35 ஆண்டுகள் தூங்குறான் என்பதை நீங்கள் நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? 35 வருஷம் தூங்குறான். 35 வருஷம் தூங்குறவன் சும்மா எளிதாவே சொல்லிட்டு போறேன், 5 வருஷம் கக்கூசில மட்டும் இருக்கிறான். 5 ஆண்டுகள் குளித்து கொண்டு இருக்கிறான். ஒரு 10 ஆண்டுகள் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறான். மீதி எவ்வளவு இருக்குது? எல்லா கணக்கையும் போட்டு முடிச்சு நாம் நம்முடைய வாழ்ந்த நாட்களை எண்ணி பார்த்தால் சில வருடங்கள் தான் இருக்கும், சில வருடங்கள் தான் இருக்கும். உண்மைதானே? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். ஏனென்றால் நாம் வாழக்கூடிய இந்த காலத்தில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல விஷயங்களையும் தீய விஷயங்களையும் அனுபவிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கோம் இல்லையா? எத்தனையோ ஜென்மங்கள் நாம் பிறந்திருக்கோம், எத்தனையோ செயல்களை செய்திருக்கோம், எத்தனையோ பேருக்கு துரோகம் செஞ்சிருக்கோம், எத்தனையோ பேரை நம்ம துன்பப்படுத்தி இருக்கிறோம். இதெல்லாம் அனுபவிப்பதற்காகத்தான் இந்த பிறப்பு நாம் எடுத்திருக்கிறோம். இந்த சித்தர்கள் வழிபாடு என்பது இறுதி பிறப்பாக இருக்கும் என்பதுதான் சித்தர்களின் கூற்று. அப்பொழுது எதற்காக இந்த வழிபாட்டுக்குள்ள வரும்போது கஷ்டம் நம்ம கிட்ட வருதுன்னா, இறைவன் நம்மளை சோதனை செய்யறான். என்ன சோதனை செய்யனா, இவனு நல்லது கொடுத்தால் இவன் அனுபவிக்கிறதுக்கு கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சாதான் நல்லது கொடுத்தா அவனுக்கு அனுபவிக்க முடியும். இல்லாட்டினா அவனுக்கு அது தெரியாம இருந்து விடுவான். கோடி கோடியா பணம் கொடுத்தாச்சுன்னா என்ன செய்வோம்? மனிதனுக்கு பணம் கிடைக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அடுத்து அவனுடைய ஆசை பொண்ணு மண்ணு, தங்கம் சேர்ப்பதற்கும் நிலம், வீடு, கட்டிடங்கள், வாகனங்கள், இதற்காக ஆசை வரும். அந்த ஆசையையும் ஓரளவுக்கு பூர்த்தி செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அவனுக்கு பெண்ணாசை வந்துவிடும். ஏன் பெரிய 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 பணக்காரர்கள் எல்லாம் ஏழைகளுக்கு எதுவும் செய்வதில்லை என்று தெரியுமா? ஏழைகளினுடைய வலி பல பேருக்கும் தெரியறதே இல்லை. இனி தெரிஞ்சவர்கள் பல பேரும் செய்யறதில்லை. ஏன்? அவர்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஆசையானது அவனை விடுவதில்லை. பணம் சேருவதற்கு ஒரு மார்க்கம் இறைவன் சேர்த்து கொடுத்தான். நான் எப்பொழுதும் சொல்வது போல, 100 ரூபாய் நம்ம கையில கிடைச்சாச்சுன்னா அதுல 10 ரூபாய் கட்டாயமாக இன்னொருத்தனுக்காகத்தான் நாம் செலவழிக்க வேண்டும். நம்ம பல பேரும் செய்யாத ஒரு மிகப்பெரிய தவறு அதுதான். கண்டுக்காம போயிருவோம். ஒரு பிச்சைக்காரன் வந்தா கூட அவன் யாரு, என்ன, ஏது, எப்படி இதெல்லாம் விசாரிக்கிறதை தவிர்த்து கேட்கிறான், கொடுத்துட்டு போயிடலாமே அப்படி நம்ம வந்து நம்ம சொத்து வீட்டெல்லாம் எழுதி கேட்கறது இல்லை. அவன் அதிகமா எதிர்பார்க்கறது ஒரு 5 ரூபா எதிர்பார்ப்பான். ஒரு 5 ரூபா நாணயத்தையோ ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு அவனை அனுப்பி வைக்கிறதுல நம்மளுக்கு சில கர்ம வினைகள் நம்மை விட்டு நீங்கும் என்பதை நாம் உணரவே மாட்டோம் என்பதுதான் உண்மை. இப்போ எல்லா கஷ்டமும் அனுபவிச்ச ஒரு மனிதன் செல்வந்தராகிறான் அப்படின்னா அவனுக்கு ஆசைகள் உள்ளுக்குள்ள வருது. பொன்னை சேர்க்கிறான், மண்ணை சேர்க்கிறான், அசையா சொத்துக்கள் உருவாக்குறான். அதற்கு மீது சில தவறான பாதைகள், பெண்ணாசை வருகிறது. ஒன்னில்ல ரெண்டில்ல, பல பேர் ஞான சபையிலும் பல இடங்கள் செல்லும் பொழுதும் மனசு விட்டு பேசும் பொழுது, ஆமா சாமி நாங்க செஞ்ச தவறு அதுதான், இருந்தும் சொற்பொழிவுகள் மூலமாகவும் உபதேசங்கள் மூலமாகவும் சொல்லிக் கொடுக்கிறோம், இப்படி செய்யாதீங்க, இப்படி செய்யுங்க, உங்களுடைய கர்ம வினைகளும் தீர்க்க வேண்டும், நீங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது இறைவனுடைய விருப்பம். ஏன் ஒருத்தன் தப்பு செஞ்சா உடனே இறைவன் டக்குன்னு தண்டிச்சிடலாம் தானே? ஏன் தண்டிக்க மாட்டேங்கிறான்? ஏன் தண்டிக்க மாட்டேங்கிறான்? திருந்திருவான், நல்லவன் ஆயிருவான். எல்லாம் இறைவன் படைப்பு தானே, அவருடைய பிள்ளைகள் தானே உலகத்தில் இருக்கும் அனைத்துமே. உலகத்தில் இருக்கும் அனைத்துக்கும் சொந்தக்காரன் யார்? இறைவன் தான். அவருக்கு தெரியும் யாருக்கு என்ன எப்படி கொடுக்கணும்னு. நம்ம தான் அவசரப்படுறோம். சாமி நான் ரொம்ப கஷ்டமா இருக்கேன், தயவு செஞ்சு நற்பவி பார்வையாளர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி நான் சொல்லுகிறேன். நான் ரொம்ப கஷ்டமா இருக்கேன், நான் ரொம்ப கஷ்டமா இருக்கேன், என்னால தாங்க முடியல, இந்த செய்தியை சொல்லாதீர்கள். இறைவா, நீ கொடுத்திருக்கும் இந்த கஷ்டத்தையும் தாங்குவதற்காக சக்தியை எனக்கு கொடு என்று கேட்டு பாருங்கள். பிரச்சனைகளுக்கு தீர்வு வருவதற்கு. பிரச்சனை யாரும் தீர்த்தெல்லாம் தரமாட்டாங்க. கடன் இருக்கு, எனக்கு வந்து ஒரு 10 கோடி ரூபாய் கடன் இருக்குது, சாமி கிட்ட போயாச்சு, சாமி ஒரு சூட்கேஸ்ல 10 கோடி ரூபாய் வச்சு எடுத்து கையில கொடுத்துருவாரா? இல்லதானே. வழியை காட்டுவார். இப்படி செய், இப்படி செய், இப்படி செய். இதுல சில பேர் நம்ம ஏமாத்துறதுக்காகவே நம் முன்னால் நிப்பாங்க. அது நம்மளுக்கு தெரியாது. ஏன்? நம்ம பல பேரை ஏமாத்தினதுனால தான் நம்மளுக்கு அந்த நிலை வருது. நம்ம கிட்ட இருந்தது ஏழைகளுக்கோ அப்பாவிகளுக்கோ கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆனால் அது கொடுக்காமல் தவிர்த்து விட்டோம். நாம் சுயநலமாக யோசிச்சோம். எனக்கு தான் வேண்டும் என்கிற சிந்தனை நம்மளுக்குள்ளே இருந்ததால நாம் அதை மறைத்து வைத்திருந்தோம். என்ன கேட்டோம்? சார் ஒரு 1000 ரூபாய் கடனா தருவீங்களா? அடுத்த சுத்தமா காசு இல்லைங்க, பெரிய ஒரு பொய்ய சொல்லி விடுவோம். இறைவன் இது கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்.
இறைவனுக்கு தெரியும், இவன் சேர்த்து வச்சிருக்கான், இவன்கிட்ட இருக்கான், ஓ நீ வச்சிருக்கங்கிறது அவருக்கு தெரியும். இல்ல, கொடுத்து விடுங்கள். கொடுத்தால் கிடைக்கும் என்பது உறுதி. ஐயோ அவன் திருப்பி தரவே மாட்டான், அது அவனுடைய பிரச்சனை. உனக்கு இன்னொரு பக்கம் இருந்து கட்டாயமாக வந்து சேரும். ஒரு 100 ரூபாய் 50 ரூபாய்க்கெல்லாம் அடிப்படி சண்டை போடுறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். வெறும் 100 ரூபாய் 50 ரூபாய்க்கு கூட சமீபத்துல ஒரு கடையில ஒரு பொருள் வாங்குறதுக்கு போய் நிக்கிறாங்க. பொருள் கொடுத்தாச்சு. அந்த பொருளுக்கு 100 ரூபா பொருளுக்கு உண்டான விலையை கொடுக்குறாங்க. மீதி 8 ரூபா பணம் கொடுக்கணும். கடைக்காரங்கிட்ட சில்லறை இல்லை. கடைக்காரன் என்ன சொல்றான், அந்த 8 ரூபாய்க்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கி. இவருக்கு கோபம் வந்துருச்சு, எனக்கு தேவையில்லாத பொருளை நான் எதுக்கு வாங்கணும்? சரிதான், அவர் சொல்றதும் சரிதான். ஆனால் யோசிச்சு பாருங்க, அவர் சொல்றது ஒரு பொருள் வாங்கிக்கோ, சரி அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம். ஆஹா, எனக்கு இப்பயே வேணும். ஏன்? ஆணவம் தானே அதுக்கு காரணம். இந்த ஆணவம் என்ன ஆகிறது? பிரச்சனை ஆயிருச்சு, அடிதடி ஆயிருச்சு, கடையில இருந்த கண்ணாடி உடைச்சாச்சு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயாச்சு, 8 ரூபாய்க்கு 8000 ரூபாய் செலவு பண்ணியாச்சு. அவசியமா? சின்ன கொஞ்சம் பொறுத்திருந்தால், இந்த ஆமையை போல கொஞ்சம் பொறுத்திருந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து, அந்த பிரச்சனைக்குள்ள நம்ம போயிருக்க தேவையே இல்லை, அந்த பிரச்சனையே நடந்திருக்காது. கொஞ்சம் யோசியுங்கள், நன்றாக யோசிச்சு பாருங்கள். இதுக்கெல்லாம் எளிதான வழி என்பது தேவையற்ற விஷயங்களை காதுக்குள்ளே வாங்காதீர்கள். உங்களை பத்தி தான் பேசுறாங்க, நீங்க அழகில்லைன்னு தான் சொல்றாங்க, நீங்க மோசமானவன் தான் சொல்றாங்க, நீங்க திருடன் தான் சொல்றாங்க. ஆனா அவங்கிட்ட கேளுங்க, நீ பாத்திருக்கியான்னு கேட்டாச்சுன்னா இல்ல எனக்கு இன்னொரு ஆள் சொன்னாரு, இன்னொருத்தர் சொன்னாராமா, அதனால இவரு சாதிச்சு பேசுவார். எதற்காக? உங்க மனதை இந்த தீய சக்திகள் உங்க மனதை குழப்புவதற்காக இது போன்ற செய்திகளை உங்களுக்குள்ளே கொண்டு வந்து உங்களை குழப்பி உங்களை பிரச்சனைக்கு மீண்டும் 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 பிரச்சனைக்குள்ளே, ஆழமான பிரச்சனைக்குள்ளே தள்ளிவிட்டு உங்களை துன்புறுத்துறதுக்காகத்தான், ஏமாத்துறதுக்காகத்தான் இந்த செயல் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கட்டாயமாக om Narpave யூடியூப் சேனல் பார்வையாளர்களாக, எனது உயிருக்கும் மேலான சொந்தங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த காணொளி பார்த்ததுக்காக நன்றி. உறவுகளே, நம் வாழ்க்கையில் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய விருப்பம். எப்படி? கஷ்டம் இருந்தால் அந்த கஷ்டத்தை சகித்து கொண்டு வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கஷ்டம் என்ன கஷ்டம்? கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு நம்மளால முடியும். என்ன முடியும்? ஏழையாக இருக்கிறவனும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான், குடிசையில் வாழ்பவனும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான், பிளாட்ஃபார்மில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவனும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான். அவனுக்குள்ளேயும் ஒரு மகிழ்ச்சி உண்டு. கோடிக்கணக்கா வச்சிருக்கிறவனும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான். இப்பொழுது நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு திருமணம் 5000 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்காங்க.
5000 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி ஒரு மகனுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார். செய்தித்தாள்கள்ல எல்லாம் அது ஒரு நாள் செய்தியாவே போயிட்டு இருந்தது. யூடியூப்ல எல்லாம் போட்டு பார்த்தாச்சுன்னா தெரியும். அன்பு உறவுகளே, அவங்களுக்கு தெரியாதா இந்த மண்ணில் ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாத மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியாதா? ஒரு பத்திரிகை அந்த உரிய நபரிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு 1,00,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறார்கள். பிரபலர்கள் மட்டும்தான் அவர்கள் பார்வைக்கு பெற்றிருக்கிறது. ஏழைகளோ சாதாரண மக்களோ அவங்கள் பார்வைக்கு பெறவே இல்லை. நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கும், வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கும் தொழிலில் திடீரென்று விலையை ஏற்றி என்னை போல உங்களை போல இந்த இணையத்தை பயன்படுத்தும் அனைவரிடமிருந்தும், அவர்கள் கம்பெனியை பயன்படுத்த அனைவர்களிடமிருந்தும் ஆளுக்கு 100 ரூபாய் சேர்த்து வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு செலவு இருக்கா? 5000 கோடி ரூபாய்க்கு மேல் செலவு பண்ணியிருக்காங்க. கம்பெனிக்கு செலவு இருக்கா? ஒரே மாதத்துல அந்த காசு அவங்க கைக்கு போய் சேர்ந்துருச்சு. நாம இன்னைக்கும் அந்த 400 ரூபாய் கட்டுவதற்கு அந்த செல்போன் எண்ணை ரீசார்ஜ் பண்ணுவதற்கு சிரமப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம் இல்லையா? அவனுக்கு சிரமம், அவன் பிரச்சனை. நம்மளுக்கு சிரமம், நம்ம பிரச்சனை. கொஞ்சம் யோசிக்கலாமே, கொஞ்சம் பொறுமையா இருக்கலாமே, சில விஷயங்களை கேட்காமல் இருக்கலாமே, சில விஷயங்கள் தேவையில்லை என்று விலகி செல்லலாமே. குற்றம் சொல்லணும்னு சில பேர் இருக்கிறாங்க. அவங்க குற்றம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வேற எதுவும் தெரியாது, அவங்களுக்கு குறையத்தான் சொல்ல தெரியும். நல்லது இத்தனை நல்லது இருந்தாலும் சரி, டோல்ஸ்டாயோட ஒரு கதை ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி படிக்கும்போது அவர் எப்படி எழுதி வச்சிருந்தார். ஒரு பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தில இருந்து மாணவர்கள் வெளியே வந்து கொண்டு இருக்கும்போது ஒரு நாய் அந்த வழியோரமா செத்து கிடந்தது. எல்லாரும் மூக்க பொத்திட்டு தூரமா விலகி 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 போறதை பார்த்த ஒரு பேராசிரியர் அந்த செத்து கிடந்த நாய்க்கு பக்கத்துல போய் அந்த நாயை பார்த்துட்டு அவர் கூட நின்ன இவர் என்ன பண்ண போறாருன்னு அவருக்கு பாடம், அவர் பாடம் சொல்லி கொடுக்குற மாணவர்கள் அவர் கூட இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட அந்த நாயோட பல்ல பாரு எவ்வளவு அழகா இருக்குதுன்னு பாத்தியா, பல பேருக்கும் வாசம் விட்டு போச்சு, இவர் என்னடா செத்து கிடக்கிற நாயோட பல்லு அழகாக இருக்கிறது என்று சொல்லுகிறாரே அப்படின்னு ஒரு சிந்தனையை அங்க உருவாக்கியதாக அந்த கதையில் படிக்க முடிஞ்சது. எதற்காக அந்த வார்த்தையை அவர் அங்க சொல்லி வைத்திருக்கிறார்? எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ வாசம் இருந்தாலும், எவ்வளோ கெட்டதாக இருந்தாலும் சரி, அதை பார்த்து நம்ம நல்ல ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது கூட இருக்கிறவங்களுக்கு அந்த அது மேல இருக்கிற வெறுப்புல பாதி கம்மியா போயிடும், பாதி இல்லாம போயிடும். நாமளும் இப்படி மாறலாமே. எல்லாம் நம்ம பார்வைக்கு தெரிந்ததெல்லாம் குறையாகத்தானோ பார்க்கிறோம். கொஞ்சம் மாறி வாழ்த்த பழகிடலாமே. அதை உங்களுக்கு அது பிடிக்கல, சரிதான், இருந்தாலும் அதுக்காக ஒரு வாழ்க்கை இருக்கிறது தானே. அதற்கும் ஒரு மரியாதை கொடுக்கிறதுக்கு நாம் தயாரானால் கட்டாயமாக நம் வாழ்க்கையில் நல்ல நிமிடங்களை, நல்ல தினங்களை, நல்ல வாரங்களை, நல்ல மாசங்களை, நல்ல வருடங்களை இறுதி இந்த இனிமேல் நமக்கு வந்து சேரும் என்பது உறுதியாக பகவான் சந்நிதியில் பேசுவதற்காக விரும்புகிறேன். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும், எல்லோரோடது பிரார்த்தனை கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நான் உங்கள் சூர்யா சீடன். நன்றி. நற்பவி.
Om Narpave.